தங்களின் அடையாளங்களை வாடிக்கையாளர்கள் திருடி சட்டவிரோதமாக பிட்காயின் மைனிங் எனப்படும் பிட்காயின் உற்பத்தியில் ஈடுபட்டதால் நாற்பத்தைந்து வீட்டு உரிமையாளர்களும் வணிக நடத்துனர்களும் விரக்தியின் உச்சத்தில் உள்ளனர். சட்டத்திற்கு புறம்பான அந்த நடவடிக்கையால் தங்களின் மின்சார கட்டண பாக்கி எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் என்ற நம்ப முடியாத அளவுக்கு உயர்ந்து நிற்பதாக அவர்கள் கூறினர். டிஎன்பி நோட்டீஸ் அனுப்பிய பிறகே இப்படி ஒன்று நடந்திருப்பதாக அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அவர்களில் பலர் கடுமையான நிதி அழுத்தத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகியிருக்கின்றனர். வெள்ளிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தங்களின் மனவேதனைகளையும் ஏமாற்றங்களையும் பாதிக்கப்பட்டவர்கள் பகிர்ந்து கொண்டனர். அவர்களில் கே சி தியோ எனும் ஐம்பத்தி ஏழு வயது ஆடவர் கூறுகையில், தனது வீட்டில் வாடகைக்கு குடியிருந்தவர் வெவ்வேறு அடையாளங்களை பயன்படுத்தி வாடகைக்கு இருந்துள்ளார். இதனால் டிஎன்பிக்கு தேவையில்லாமல் தாம் மூன்று லட்சம் ரிங்கிட் கடனாளியாகி இருப்பதாக அவர் வேதனையுடன் சொன்னார். கணேசன் என மட்டுமே தம்மை அடையாளம் கூறிக்கொண்ட மற்றொரு ஆடவர் எழுபத்து மூன்றாயிரம் ரிங்கிட் மின்சார கட்டண பாக்கியை வைத்திருப்பதாக டிஎன்பி அழைத்து கூறிய போதே வாடகைக்காரரின் தில்லுமுள்ளு தமக்கு தெரிய வந்ததாக கூறினார். எழுபதாயிரம் ரிங்கிட்டை தாம் செலுத்திவிட்டதாக கூறியவர் இன்னொருவரின் செயலால் வீணாக தாங்கள் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிப்பதாக சொன்னார். அச்செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருந்த பெட்டாலிங் ஜெயா நாடாளுமன்ற உறுப்பினர் லீ சான்சுங் இந்த பிட்காயின் மைனிங் மோசடியை விசாரிக்க டிஎன்பி பணிக்குழுவை அமைக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இந்த விவகாரத்தை தாம் நாடாளுமன்றத்தில் எழுப்பவிருப்பதாகவும் அவர் சொன்னார். கிள்ளான் பூலாவ் இண்டாவில் உள்ள உணவு தயாரிப்பு தொழிற்சாலையில் அமோனியா வாயு கசிந்ததில் நால்வர் தீப்புண் காயங்களுக்கு ஆளாகினர். மேலும் மூவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. நேற்று மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் அச்சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. இதையடுத்து பதினாறு பேருடன் புலாவ் இண்டா தீயணைப்பு வண்டிகள் சம்பவ இடம் விரைந்தன. தொழிற்சாலையின் அமோனியா வாயு குழாயின் வால்வ் பகுதியில் கசிவு ஏற்பட்டது கண்டறியப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் வந்து சேர்வதற்குள் தொழிற்சாலை நிர்வாகம் தீப்புண் காயங்களுக்கு ஆளான நால்வரையும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பியது. மூச்சு திணறலுக்கு ஆளான மூவரை சுகாதார அமைச்சின் மருத்துவக் குழு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. குழாய் வால்வு கசிவு பிற்பகல் மூன்று பத்து மணிக்கு சரி செய்யப்பட்டது.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர்பாருவில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுமார் ஐந்து லட்சம் ரிங்கிட் நஷ்டத்தை ஏற்படுத்திய இணைய மோசடி கும்பல் போலீசாரால் முறியடிக்கப்பட்டுள்ளது. பாராட் டாயா வர்த்தக குற்ற புலனாய்வுத்துறை மேற்கொண்ட Ops Nuri, Ops Merpati, Ops Belatuk, Ops Pelican ஆகிய தொடர் அதிரடி சோதனை நடவடிக்கைகளில் செந்தூல், பங்சார், செர்டாங் என பல்வேறு இடங்களில் அக்கும்பலைச் சேர்ந்த எழுவர் சிக்கினர். அவர்கள் முறையே இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு வயதிலான நான்கு ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள் ஆவர். தொழிற்சாலை ஊழியர், உணவு அனுப்பும் தொழில் செய்வோர் மற்றும் வேலையில்லாதவர்கள் என்ற பல்வேறு பின்னணியை அவர்கள் கொண்டுள்ளனர். மோசடி பண பரிமாற்றத்திற்கு தங்களது வங்கிக் கணக்கை மூன்றாம் தரப்பினர் பயன்படுத்த அந்த எழுவரும் அனுமதித்து வந்துள்ளனர். குறிப்பிட்ட சில சன்மானங்கள் கிடைப்பதால் தங்களின் வங்கி கணக்கையும் ஏடிஎம் அட்டைகளையும் மோசடிக்காரர்களிடம் அவர்கள் தாரை வார்த்துள்ளனர். இவ்வாறு மூன்றாம் தரப்பின் வங்கி கணக்கை பயன்படுத்துவதால் மோசடிக்காரர்களை நேரடியாக போலீஸ் அடையாளம் காண வாய்ப்பில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இல்லாத முதலீட்டு திட்டங்கள், வாடிக்கையாளர்களுக்கு கடைசி வரை பொருட்கள் போய் சேராத இணைய விற்பனை, அதிகாரிகள் போல் ஆள் மாறாட்டம் செய்து தனிநபர் விவரங்களை கைப்பற்றுதல் போன்ற மோசடிகளை அக்கும்பல் நடத்தி வந்துள்ளது. இவர்களை நம்பி ஏமாந்தவர்களுக்கு மொத்தமாக நான்கு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளது.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள W W W dot Enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து ஐந்து இரண்டு இரண்டு எட்டு நான்கு ஐந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
கோலலங்காட் மோரிப் கடற்கரையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இந்தோனேசியர் ஒருவர் கொல்லப்பட்ட வேளை சக நாட்டவர்கள் நான்கு பேர் காயமடைந்தனர். வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு கடல் மார்க்க ரோந்து படையினர் பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்திற்குரிய வகையிலிருந்த படகொன்றை கண்டனர். கள்ள குடியேறிகளை ஏற்றிக்கொண்டு நாட்டின் கரையோர பகுதியிலிருந்து அப்படகு வெளியேற முயன்றதாக நம்பப்படுகிறது. விடியற்காலை இருட்டென்பதால் முதலில் எதுவும் தெரியவில்லை. விடிந்த பிறகு படகில் ஒருவர் இறந்து கிடந்தார். இன்னொருவர் படுகாயங்களுடன் கிடந்தார். காயமடைந்தவர்கள் கிள்ளான் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். காயமடைந்த மேலும் மூவர் கரைக்கு நீந்தி வந்து தப்பித்ததாக கூறப்படுகிறது. இவ்வேளையில் போலீஸ் நடத்திய விசாரணையில் செர்டாங் மருத்துவமனையில் நேற்று முன்தினம் அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்காக சிகிச்சை பெற வந்தவர்களுக்கும் இந்த மோரிப் துப்பாக்கிச் சூட்டுக்கும் தொடர்பு இருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்நிலையில் அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் விசாரிக்கப்பட்டு வருவதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டாக்டர் ஹுசைன் ஓமார் கான் கூறினார். முன்னதாக மூன்று இந்தோனேசிய ஆடவர்கள் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் செர்டாங் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு வந்திருக்கின்றனர். டொயோட்டா வியோஸ் காரில் வந்த மூவரில் இருவர் ஈரமான ஆடைகளை அணிந்திருந்தனர். மூன்றாவது நபர் பாக்ஸர் மட்டுமே அணிந்திருந்தார்.
ஒருவருக்கும் அடையாள ஆவணங்கள் இல்லை என தகவல்கள் வெளியாகியிருந்தன. கொடிய விஷத்தன்மை கொண்ட பஃபர் ஃபிஷ் எனப்படும் முள்ளம்பன்றி மீன்களை விற்பனைக்கு தடை செய்யப்பட்ட இனமாக பட்டியலிடுவது குறித்து சபா அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. எனினும் தற்போதைக்கு அம்மீன்களை விற்க தடையில்லை என சபா விவசாய, மீன்வள மற்றும் உணவு தொழில் அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜெஃப்ரி கித்திங்கான் கூறினார். இந்த முள்ளம்பன்றி மீன்களில் அதிக அளவு விஷம் உள்ளது. ஆனால் சந்தைகளில் விற்பனைக்கு தடை செய்யப்பட்ட பொருட்களின் பட்டியலில் தற்போது அது பட்டியலிடப்படவில்லை. அதற்கு காரணம் அம்மீன்களை உண்பதற்கு முன்பாக அவற்றின் நச்சுத்தன்மையை எவ்வாறு அகற்றுவது என்பதை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள் என சபா துணை முதலமைச்சருமான அவர் சொன்னார். சிலரால் முள்ளம்பன்றி மீன்களை பாதுகாப்பாக உண்ண முடியும் என்றாலும் அத்தகைய ஆபத்தை ஏற்படுத்தாத எத்தனையோ வகை மீன் இனங்கள் உள்ளன, அவற்றை சாப்பிடலாமே என்றார் அவர். சபா கோத்தா மாருடுவில் அண்மையில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் உட்பட தனது அமைச்சின் கீழ் உள்ள மீன்வளத்துறைக்கு முள்ளம்பன்றி மீன் விஷம் தொடர்பான சில புகார்கள் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் சொன்னார். அண்மையில் ஜோஹர் குளுவாங்கில் முள்ளம்பன்றி மீனை உட்கொண்ட முதியவர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. முள்ளம்பன்றி மீன்களில் காணப்படும் டெட்ரோடாக்சோத்தின் எனப்படும் கொடிய நச்சு நரம்பு மண்டலத்தை பாதிப்பதோடு உயிருக்கே ஆபத்தையும் ஏற்படுத்தலாம். விழாக்காலத்தை ஒட்டி இறக்குமதியாகும் மேண்டரின் ஆரஞ்சு பழங்கள் மீது சுகாதார அமைச்சு நவம்பர் முதலே சிறப்பு கண்காணிப்பை மேற்கொண்டு வருகிறது. நாட்டின் அனைத்து எழுபது நுழைவாயில்களிலும் அக்கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நாட்டுக்குள் கொண்டு வரப்படும் அந்த ஆரஞ்சு பழங்கள் தர நிர்ணய கட்டுப்பாட்டை பூர்த்தி செய்திருப்பதை உறுதி செய்வதே அதன் நோக்கமாகும். அக்கண்காணிப்பின் போது தோராயமாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட இருநூற்று நாற்பத்தி மூன்று ஆரஞ்சு பழ மாதிரிகளில் ஒன்பது பழங்கள் நிர்ணயிக்கப்பட்ட தரத்தை பூர்த்தி செய்யவில்லை. இதையடுத்து அவை அழிக்கப்பட்டன. கடந்த ஆண்டு மேண்டரின் ஆரஞ்சு பழங்களை அதிக அளவில் மலேசியாவுக்கு ஏற்றுமதி செய்த நாடுகளாக சீனா, ஜப்பான், தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, எகிப்து ஆகியவை திகழ்வதாக சுகாதார அமைச்சு கூறியது. உலகின் மிகப்பெரிய நன்கொடையாளரான அமெரிக்கா அவசர உணவு தேவை மற்றும் இஸ்ரேல் எகிப்துக்கான இராணுவ நிதியுதவிகள் தவிர்த்து கிட்டத்தட்ட அனைத்து வெளிநாட்டு உதவிகளையும் முடக்கியுள்ளது. வெளிநாடுகளுக்கான நன்கொடைகளை கட்டுப்படுத்தும் அமெரிக்காவுக்கே முன்னுரிமை என்ற முழக்கத்தோடு டோனல்ட் டிரம்ப் அதிபராக பொறுப்பேற்ற சில நாட்களிலேயே அந்த உத்தரவு வெளியாகியுள்ளது. நடப்பிலுள்ள நிதி உதவிகளை நீட்டிப்பது மீதான மறு ஆய்வுகள் முடியும் வரை புதிய நன்கொடைகள் எதுவும் பரிசீலிக்கப்படாது என வெள்ளை மாளிகை குறிப்பில் இடம்பெற்றுள்ளது. அவ்வகையில் அடுத்த எண்பத்தைந்து நாட்களுக்குள் அனைத்து வெளிநாட்டு உதவிகளையும் உள் ஆய்வு செய்ய வேண்டும்.
இந்த அதிரடி உத்தரவானது மேம்பாட்டு உதவிகள் முதல் இராணுவ உதவிகள் வரை அனைத்தையும் பாதிக்கும் என கூறப்படுகிறது. அதிகம் பாதிக்கப்பட போவது என்னமோ யுக்ரைனாகத்தான் இருக்கும். ரஷ்யாவின் படையெடுப்பை சமாளிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடன் ஆட்சியின் கீழ் பில்லியன் டாலர் கணக்கில் யுக்ரைனுக்கு ஆயுத உதவிகள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எனினும் நெருங்கிய பங்காளிகளான இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் வழங்கி வரும் இராணுவ உதவிகளில் மட்டும் ட்ரம்ப் கை வைக்கவில்லை. அவற்றுக்கான தாராள நன்கொடைகள் தொடரும் என வெள்ளை மாளிகை கூறியது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
உலுஸ்லாங்கோர் ஃபெல்டா சோஹர்தாவில் நடமாடி ஊர் மக்கள் மத்தியில் பீதியை கிளப்பி வந்த கரடி குட்டி ஒரு வழியாக பிடிபட்டுள்ளது. வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹீலித்தான் வைத்த கூண்டில் புதன்கிழமையன்று அது சிக்கியது. வாக்புயோ என அழைக்கப்பட்ட அந்த ஆண் கரடியின் நடமாட்டம் குறித்து முன்னதாக கிராம மக்கள் புகார் அளித்திருந்தனர். புகார் கிடைத்த அன்றே பெர்ஹிலித்தான் கூண்டுகளை பொருத்தியது. பிடிப்பட்ட கரடி நல்ல நிலையில் இருப்பதாகவும் பரிசோதனைக்காக சுங்கை டூசுன் வனவிலங்கு பாதுகாப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அத்துறை கூறியது. தொன்னூற்று மூன்று புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையிலான வாக் புயோ பின்னர் மேல் சிகிச்சைக்காகவும் பாதுகாக்கப்படவும் ஏதுவாக பேராக் சுங்காயில் உள்ள தேசிய வனவிலங்கு சரணாலயம் கொண்டு செல்லப்பட்டது.